ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் பீட்ரூட் ரைஸ். இது ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி இந்த பீட்ரூட் ரைஸை செய்யலான்றதை பார்ப்போம். முதல்ல தோல் சீவி காயை நல்லா அரிஞ்சு வச்சுப்போம். அரியிறீங்களோ துருவுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். ஒரு இட்லி சட்டியில் தண்ணி வச்சுப்போம். ஒரு தட்டு வச்சுப்போம். இந்த மாதிரி அந்த தட்டுக்குள்ளே இந்த காய்கறியை போட்டுருவோம். ஆவியில் வேகும்போது நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிறதுல வந்து சத்து குறையவே குறையாது. இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும், மூடி வைப்போம். காய் வெந்துடுச்சா பார்ப்போமா? ஆ, நல்லா வெந்துருச்சுங்க. நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த சாப்பாட்டுக்கு தேவைப்படுற பொருள்லாம் பார்த்துப்போம். சின்னதாக ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு பல், நாலு தக்காளி. கொஞ்சம் தக்காளி வெங்காயத்தை விட ரெண்டு மடங்கு தக்காளி போட்டுக்கணும். நான் வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். நான் ஒரு மூணு பேருக்கு அளவுக்கு தான் செய்ய போகிறேன். ஒன்றரை கிளாஸ் அரிசி தான் செய்ய போகிறேன். வீட்டுக்கு சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நம்ம ஒரு கடாயை வச்சுப்போம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு செய்கிற மாதிரினா நெய் ஊற்றி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்லேயே செய்யுங்க. நெய் இல்லைன்னா ஆப்ஷன் தான், எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். முதல்ல கடுகு போட்டுப்போம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பூண்டும் பச்சை மிளகாவும் போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுப்போம். வெங்காயம் போட்டுப்போம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுப்போம். அப்புறமா கொஞ்சம் போடலாம். நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பீட்ரூட்டை அரைச்சிப்போம் நைஸாக. வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. அடுத்து தக்காளி போட்டுப்போம். இந்த சாப்பாட்டுக்கு ஏற்ற கல் உப்பு போட்டுப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டால் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். தீயை குறைச்சி வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. அப்போ தான் வந்து ஜூஸ் வத்தாது. பீட்ரூட்டை நம்ம நல்லா நைஸாக இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிக்கலாம். பேஸ்ட்டு மாதிரி பார்க்க அல்வா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி வதக்கிச்சான்னு பார்க்கலாங்க.
பார்த்தீங்களா, நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு தான் தீயை குறைச்சி வைக்கணுன்றது. ஐயில் வச்சு வதக்குனிங்கன்னா தக்காளியும் வதங்காது, தண்ணியும் வத்திரும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதக்கும் போது மட்டும் தீயை குறைச்சி வச்சு தான் வதக்கணும். இது முக்கியமான டிப்ஸு. இப்போ இந்த சாம்பார் பொடியே போட்டுப்போம். கிட்டத்தட்ட தக்காளி தொக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க, மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆமாங்க, தக்காளி சோறுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, சில பேருக்கு பிடிக்காது. பீட்ரூட் சோறுனாலாம் சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் பீட்ரூட் ஃப்ளேவரே தெரியாதுங்க. இந்த வேக வச்சு இப்படி அரைச்சதுனால இந்த பீட்ரூட் ஃப்ளேவரே தெரியாது. ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பாடு. இது எண்ணெய் பிரியிற வரலாம் கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிப்போம். இப்போ இந்த பீட்ரூட்டு அரைச்சதை எடுத்து இதில் போட்டுருவோம். நல்லா கிண்டிப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தாங்க. சாப்பாடு போட்டு கிண்டணுங்க. கிண்டணும் காட்டுறேன். நான் இன்றைக்கி சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிருக்கேங்க. போட்டு கிண்டிடுவோம். சாப்பாடு நல்லா கிண்டியாச்சுங்க. கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். அருமையான பீட்ரூட் ரைஸ் ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. பீட்ரூட் ஃப்ளேவர் கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு காய்கறி கூட வாயில் தட்டுப்படாது. டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. ம் செம்ம. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.